Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கொடுக்கிறது, தசமமாக காணிக்கையில் செலுத்துவது என்பது ஒரு விதைக்கிறதுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் அங்க வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. இந்த விதைப்பு அறுப்பு என்கிறது வெறும் பணத்தை கொடுக்கறதுல மட்டுமல்ல, எல்லா ரீதியிலும் அது வேலை செய்கிறது. ஆகவே பொதுவாக விதைப்பு அறுப்பு என்பதை பற்றி நல்லா நம்ம அறிந்து வைத்துக் கொள்ள வேணும். ஏன்னா அப்படிதான் வாழ்க்கை கிரியை செய்தெல்லாம், வாழ்க்கையில எல்லாமே அப்படிதான் கிரியை செய்கிறது. வெறும் பணத்தை கொடுக்கறதுல மட்டுமல்ல, எல்லா விதத்திலையுமே வாழ்க்கை அப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகுது. நம்ம வாழ்க்கை அதன் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்வது அவசியமாகவே பொதுவாக இந்த விதைப்பு அறுப்பை பற்றி சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று நான் சொன்னேன், உங்களுடைய விதை என்ன? கர்த்தர் நீங்கள் விதைக்கும்படியாக உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிற எதுவா இருந்தாலும் அது விதையா இருக்கலாம்னு சொன்னேன். அன்பு, நேரம், பொறுமை, இரக்கம், தயவு, பணம், ஜெபம், நன்றி, எல்லாமே ஒரு விதை. இரண்டாவது விதை என்று சொன்னால் அந்த விதையை நாம் விதைக்கும் போது உங்களுக்கு இருக்கிறதை நீங்க விதைக்கிறீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற எல்லாம் விளைச்சலாக உங்களுக்கு உண்டாகிறது. இருக்கிறத விதைத்து இல்லாத ஒரு நிறைவை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள், உருவாக்குகிறீர்கள். மூன்றாவது, இந்த விதை தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கருவியாய் இருக்கிறது. நான்காவது சொன்னேன், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் என்னிடத்துல ஒண்ணு இல்ல, விதைக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாளும் இருக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, யாரா இருந்தாலும் சரி, உங்க கையில ஒரு நய பைசா இன்றைக்கு இல்லைனாலும் சொல்றேன் நானு, என்கிட்ட விதைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆள் என்றைக்குமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. எல்லாருக்கையும் ஒன்று இருக்கிறது. ஐந்தாவது, உங்களுடைய எதிர்காலத்தை ஆரம்பிக்க கர்த்தர் ஏதாவது ஒன்றை உங்கள் கையில தர்றார். எப்பவுமே உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் துவங்க, to begin your future, கர்த்தர் ஏதாவது ஒண்ணு உங்க கையில தர்றார். தாவீதுக்கு ஒரு சின்ன கவன், ஒரு கல், அந்த விதவைக்கு அந்த சின்ன ஒருபடி மாவும் எண்ணெயும், விசுவாசிக்கு தசம பாகம் காணிக்க. இருக்கீங்களா? எதிர்காலம் எப்படியா இருக்கும்? எதிர்காலம் இங்க இருக்குது, கையில கொடுத்திருக்காரு கர்த்தர். இதை வச்சு நீ எதிர்காலத்தை பண்ணு, இது இருக்குது உங்க கையில, இதை வச்சு என்ன பண்ண போற அப்படிங்கிறாரு. ஆறாவது காரியம், நீங்கள் அநேக விதைகளை வைத்துக் கொண்டு ஒரு விதை கடை மாதிரி இருக்கிறீங்க. நீங்க விதை வியாபாரம் பண்ற கடை மாதிரி இருக்கீங்க. விதை கடைக்குள்ள போயிருக்கீங்களா எங்கேயாவது? விதை கடைக்குள்ள போனீங்கன்னா அவன் பல்வேறு ரகமான விதைகளை வைத்திருக்கிறான். போனா பல்வேறு ரகங்கள், இது கடவுளுக்கு தான் புரியுன்ற மாதிரி இருக்கும். அத்தனை வரும், இந்த ஜாதி அந்த ஜாதி, இது இப்படி ஆக்கும், இது போட்டீங்கன்னா கத்திரிக்காய் எப்படி வருமாக்கும், இதை விதைச்சீங்கன்னா இந்த பூ எப்படி இருக்குமாக்கும் அப்படிம்பா. ஆயிரத்தி எட்டு விதமான வகைகளான வகைகளான விதைகளை உள்ளடக்கினவர்களாக நாம் இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில.
ஜனங்களுக்கு பாருங்க, தங்களுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறது தெரியல. அதனால தான் சொன்னேன் நானு, மோசே வந்து ஆண்டவரிடத்துல சொல்லுகிறான், ஆண்டவர் என்னால பேச முடியாது, நான் ஏற்கனவே நான் ஒருத்தனை அடிச்சு கொன்னு போட்டேனாக்கும், நான் ஓடி போனவன், நான் மறைஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், நான் போனேன்னு என்ன பிடிச்சுக்குவாங்க, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு முடியாது, அது இதுன்னு சொல்றான். கர்த்தர் சொல்றாரு, என்கிட்ட ஒண்ணு இல்ல, நான் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது, நான் தான் போய் விடுதலை ஆக்கணுமா ஜனங்களை. கர்த்தர் சொல்றாரு, நீ தான், நான் உன் கூட வர்றேன், உன் கையில இருக்க கோலோட போவோம், கோலே போதும், அவ்வளவுதான். இந்த கோலை வச்சுதானே உன்னை எவ்வளவு பெரியவன் ஆக்கிரம் பாரு. இந்த கோல் வந்து ஒரு அதிகார கோலாக மாறிவிட்டது. அநேகர் இன்றைக்கு தங்களிடத்துல என்ன இருக்கிறது என்கிற ஒரு இன்வென்டரி எடுக்காம இருக்கிறாங்க, கணக்கு பார்க்காம இருக்கிறாங்க. தனக்குள்ள எப்படிப்பட்ட விதைகள் இருக்கிறது என்கிறத குறித்த எந்த விதமான ஒரு ஒரு கணக்கெடுப்பும் கிடையாது அவர்களிடத்துல. தங்களுடைய நேரத்தை வீணாக்குகிறார்கள். எப்படி வீணாக்குகிறார்கள்னா, போனதை பற்றி கவலை, எதெல்லாம் இழந்தாங்கன்னு உட்கார்ந்து கணக்கு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலங்க மூணு லட்சம் போச்சுங்க, அந்த மூணு லட்சம் இன்னைக்கு மூணு கோடி இருந்திருக்குங்க, அதை மட்டும் நான் சரியா பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு இப்படி ஆயிருக்குங்க, அப்படி ஆயிருக்குங்க. இதை கணக்கு போட்டுட்டு இருக்கிறதுக்கு இன்னைக்கு உள்ள என்ன இருக்குதுன்னு கணக்கு போட்டா வாழ்க்கை முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு என்ன இருக்கிறது? எல்லாரும் சொல்லுங்க, நான் பல்வேறு வகையான விதைகளை உடைய மனுஷனாக இருக்கிறேன். எனக்குள்ளே ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வகையான விதைகள் இருக்கிறது. அந்த விதத்துல நாம் ஐஸ்வர்யவான் பாருங்க. எனக்கு எத்தனையோ காரியங்கள் என்னால முடியும், எத்தனையோ விதத்துல நான் விதைக்க முடியும், எத்தனையோ விதத்துல நான் ஏராளமான விளைச்சல் என்னுடைய வாழ்க்கையில உண்டு பண்ண முடியும். அதை உட்கார்ந்து கணக்கு போடுங்க. உங்களுக்குள்ள என்ன இருக்கிறது என்பதை குறித்து நாம் கணக்கு போட வேண்டும். ஏனென்றால் இருக்கிறத வச்சு நாம் செய்ய ஆரம்பிப்போம். ஒண்ணுமே இல்லைன்றதை நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்குள்ள ஒண்ணு இல்லைங்கிறத நம்பவே கூடாது. ஏழாவது, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒன்றுதான் உங்களுடைய எதிர்காலத்தின் திறவுகோலாய் இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையாய் இருக்கிறது. உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற ஒன்றுதான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு கீயா இருக்கிறது. Something you already possess is the key to your future. உங்களுடைய எதிர்காலத்துக்கு வேண்டிய திறவுகோல் உங்களிடத்துல ஏற்கனவே இருக்கிறது. ஒருவேளை அது உங்களுக்கு இருக்கிற ஒரு விசேஷமான அறிவா இருக்கலாம், சில திறமைகளா இருக்கலாம், சில யோசனைகளா இருக்கலாம், சில கருத்துக்களா இருக்கலாம், அது என்னவா இருக்கலாம். உங்களுக்குள்ள ஏதோ இருக்கிறது, உங்களுக்கிட்ட ஏதோ இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், உங்களை தேவன் ஒரு எம்டி பாக்கெட்டா அந்த உலகத்துக்கு அனுப்புவதில்ல, காலி பாக்கெட்டா வந்து இந்த உலகத்துல கெட நீன்னு சொல்லி நான் சொல்லுகிறேன், உங்களை ஒரு விதையை போல பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கார் கர்த்தர். உங்களுக்குள்ள ஏராளமான காரியங்களை வைத்திருக்கிறார். எண்ணங்கள், திறமைகள், அறிவுகள், இப்படிப்பட்ட காரியங்கள் ஏராளமா உங்களுக்குள்ள இருக்குது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு திறவுகோலா இருக்குது. அதை ஒரு விதையை போல நீங்க வைத்து வேலை செய்யும் போது அது விளைச்சலை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் சொன்னேன், உபாகமம் எட்டு பதினெட்டு போதிக்கும் போது நான் சொன்னேன் அல்லவா, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை தருகிறவர். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எப்படி பலனை தர்றாரு? ஏதோ ஒன்றோட நீங்க பிறந்திருக்கிறீங்க, அதை கண்டுபிடிக்கணும் என்னன்னு. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு திறமையை கண்டுக்கிறீர்கள், எதற்காக உங்களுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது திறமைகள். அந்த திறமைகளை கண்டுபிடித்து அவைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி, அவைகளை பண்படுத்தி, அவைகளை கல்டிவேட் பண்ணி, அவைகளை பெருக்கி விருத்தி அடைய செய்வீர்கள் என்றால் அதுதான் உங்களை நாளைக்கு அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் இல்லையா? எட்டாவது, உங்களுக்கு இருக்கிற எல்லாமே தேவனிடத்திலிருந்து வந்தது. நீங்க கேட்கலாம், என்னையா தேவனிடத்திலிருந்து வந்தது? நீங்க போடுற மூச்சு தேவனிடத்திலிருந்து வந்தது. உங்கள் கைகள், கால்கள், கண்கள், காதுகள், மூக்கு, உங்களுக்கு உள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கிற இருதயம் எல்லாம், உங்களுக்கு சரீரத்தின் ஒவ்வொரு அங்கங்களும் அவயவங்களும் எல்லாம் உங்களுக்கு சரீரத்தில, ஆவி, ஆத்மாவிலே பல்வேறு ரீதியிலே எல்லாம் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறது. இதை ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. எல்லாத்தையும் நீங்க தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறீர்கள். எல்லாரும் சொல்லுவோம், நான் எல்லாவற்றையும் தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறேன், கொடுத்ததுதான் நான் வைத்திருக்கிறேன், எதுவும் உங்களுடையது கிடையாது, எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. அப்ப நம்ம எந்திரிச்ச உடனே தினந்தோறும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஏன்னா கர்த்தர் எனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறார். கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஒன்பதாவது, உங்களுக்கு இருக்கிறதை நீங்கள் விதைக்காமல், அதாவது விதையா கர்த்தர் கொடுத்திருக்கிறத நீங்கள் விதைக்காமல் அப்படியே வைத்துக் கொண்டால் அவ்வளவுதான் இருக்கும். அதுதான் அதிகபட்சமா இருக்கும். இவ்வளவு விதை இருக்குது, அதை விதைக்காம அப்படியே வச்சுக்கொண்டா இந்த விதை இதை விட அதிகமாகாது, இதுதான் அதிகபட்சமா இருக்கும். விதைத்து விட்டால், நீங்க விதைச்சீங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு இருந்ததிலேயே குறைந்தபட்சமா இருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. விதைக்காவிட்டால் இதுதான் அதிகபட்சம், இதுதான் மேக்சிமம் உங்கள்கிட்ட இருக்க போறது. விதைத்துட்டா இதுதான் மினிமம் உங்கள்கிட்ட இருக்க போறது. எல்லாம் சொல்லுங்க, விதைக்காவிட்டால் இந்த விதை தான் மேக்சிமம், விதைத்தால் இதுதான் மினிமம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதை யோசிக்கிறீங்களா எல்லாரும்? நான் வந்து மேக்சிமம் தான் எய்ம் பண்ண போறேன், இந்த மினிமம்ல உட்கார போறது இல்லை. விதைக்காவிட்டால் இது இவ்வளவுதான் மேக்சிமம், இவ்வளவுதான் இருக்கும், இதுக்கு மேல ஒண்ணும் இருக்காது. விதைத்தால் இதுதான் மினிமம், விளைச்சல் தான் மேக்சிமமா இருக்க போகிறது. ஆகவே தான் நாம் விதைக்கிறோம். இதெல்லாம் விதை பருப்பு காரியங்களை குறித்த பொதுவான சில உண்மைகள். பத்தாவது, a seed of nothing generates a season of nothing. தமிழ்ல சொல்றேன், seed of nothing சொன்னா விதைக்கிறது ஒண்ணுமே இல்லை, விதைக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னா கேரண்டியா சொல்லலாம், ஒண்ணுமே இல்லாத ஒரு காலத்தை அது உருவாக்குகிறது. வெறுமையின் காலத்தை, காலி பாக்கெட்டின் காலத்தை, குறைச்சலின் காலத்தை, இல்லாமையின் காலத்தை, வறுமையின் காலத்தை அது உண்டாக்குகிறது. A seed of nothing generates a season of nothing. ஏன் சீசன் சொல்றோம்னு சொன்னா, கலாத்தியர் ஆறு ஒன்பதுல வாஸ்தவம் இல்லையா? சோர்ந்து போகாமல் நாம் நன்மை செய்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். அப்ப அறுப்புக்கு ஒரு சீசன் வருது. விதைக்கிறதுக்கு ஒரு சீசன், அறுக்கிறதுக்கு ஒரு சீசன். விதைக்கிற சீசன்ல விதைக்கலன்னா அறுக்கிற சீசன் இருக்கவே இருக்காது. அதுதான் இது. விதைக்கிற சீசன்ல விதைக்கவில்லை என்றால் அறுக்கிற சீசன்ல எம்டி தான், ஒண்ணுமே இருக்காது.